அன்புக்கினிய வடமாகாணத்தின் அன்பு உறவுகளே, பெருந்தகைகளே, வவுனியா சமய
ஒரு தனி மனிதனாக பல்வேறு சமூகத்தின் ஆதரவோடு வடமாகாணத்தை சுற்றிய நடை பவனி ஊடாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக போதை ஆரம்பமாக இருக்கின்றன. போதை வஸ்துக்கள் சொல்லும் போது ஒரு பயச்சூழலை
போதையிலிருந்து இளம் சந்ததியை காப்பாற்றுவோம் என்ற துணைப்பொருளோடு வடமாகாணத்தை சுற்றி நடைப்பயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார் வவுனியா சமயபுரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர். கடந்த 3 வருடங்களுக்கு முன்னர் மரம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து ஒரு வருடங்களாக படுக்கையில் இருந்த குறித்த ரோஷன் என்கின்ற இந்த இளைஞர் தற்போது தனது உடல்நலக்குறைவிலிருந்து சற்று தேறிய நிலையில் இந்த நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை மற்றும் அதன் ஊடாக இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள பழக்க வழக்கங்களிலிருந்து இந்த எதிர்கால சந்ததியை பாதுகாக்க கோரியே குறித்த நடைப்பயணத்தை அவர் ஆரம்பித்துள்ளார். வவுனியா நகர மத்தியில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்திலிருந்து ஆரம்பித்த நடைப்பயணம் 3 நாட்கள் வடமாகாணத்தை சுற்றி நடந்து வவுனியாவில் நிறைவு பெறும்.
விட்டுச் செல்லும் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் பூனைக்கு மணி கட்டுவது ஆர் என்றுதான் புரியவில்லை. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நசுக்கிய படைகள் போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்தாது இருப்பது, அது இவ்வளவு தூரம் மக்களுக்கான ஆக்கினையை உண்டு பண்ணுவதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ரோஷானுடைய தனி மனித இந்த போராட்டத்தை நாம் ஊக்குவிக்கும் முகமாக விடிய பொழுதில் இந்த நடைபவனியை நோக்கிய பயணத்தில் நாம் இணைந்து கொள்கிறோம். அனைவருக்கும் தெரியும் இது மோசமான ஒரு செயல். இளம் சமூகத்தினர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயம் தெரியும். இருந்தும் பூனைக்கு மணி கட்டுவது இறைவன் துணை புரிவானாக என்று கேட்டு அவருக்கு அனைத்து சமூகத்தினரும் ஒத்துழைக்குமாறு மிக தாழ்மையுடன் வேண்டி என்னுடைய ஆசைச்சுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
முயற்சி மிகவும் தற்போது நாட்டுக்கு தேவையான ஒரு முயற்சி. இந்த முயற்சியானது பலருடைய மனங்களிலே இருக்கின்ற அவருடைய தீய பழக்கங்களை மறப்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்குது. இந்த முயற்சியை அவர் சிறந்த முறையிலே செய்வதற்கு அவர் சிந்தித்ததற்கு முதலில் அவருக்கு நாங்கள் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தம்பி இந்த போதை பொருள் விழிப்புணர்வுடன் மோசமான ஒரு போதைப் பொருள் தற்போது உங்களுக்கு இருக்கிறது, அது டெலிஃபோன். அந்த விடயத்தையும் நீங்கள் செல்லுகின்ற இடங்களிலே தயவு செய்து கூறுங்கள். நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலே இன்றைக்கு அம்மாமார் தங்களுடைய வேலைகளை செய்கின்ற பொழுது 1 வயது தொடக்கம் 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடைய கையிலே தங்களுடைய ஸ்மார்ட் போனை கொடுத்து விட்டு தங்களுடைய கடமைகளை செய்கிறார்கள். அந்த குழந்தைகள் அதில் வருகின்ற தகவல்களை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கை மனநிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகின்றது. ஒரு குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி 1 வயது தொடக்கம் 4 வயது வரையும் தான் பூரணமடைகின்றது. இதற்கு நான் சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லி நேரத்தை மெனக்கெடுத்தாமல் என்னுடைய
நன்றி. இந்த அருமையானதொரு நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்காக என்னுடைய அழைப்பையும் ஏற்று, என்னுடைய சமூக வலைத்தளத்தினுடைய அழைப்பையும் ஏற்று, இதை அறிந்து தெரிந்து தானாகவே வந்து இந்த இடத்தில் ஒன்று கூடி என்னை வழி அனுப்பி வைக்கின்ற இந்த வடமாகாணத்தை சுற்றியதான இந்த நடைபவனியை சிறார்கள், மாணவர்கள், எங்களுடைய மதிப்புக்குரிய இளைஞர்கள் பாதிக்கப்படுவதை பெற்றோர்கள், பாதுகாவலர்கள், நண்பர்கள், ஆசிரியர் சமூகம், கல்வி சமூகம், சமய தலைவர்கள் என எல்லோருமாக இணைந்து இவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவன ஈர்ப்பு மிக்க அமைதி வழி நடைபவனியை நான் இப்போது எங்களுடைய வடக்கின் வாசல் என்று வர்ணிக்கப்படுகின்ற வவுனியா மாவட்டத்தினுடைய மணிக்கூட்டு கோபுரம் முன்பதாக இருந்து ஆரம்பிக்கின்றேன். எனவே எல்லோருக்கும் பொதுவான இறைவனுடைய நல்லாசிகள் நன்றிகளையும் வருகை தந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது வவுனியா சமயபுரம் எனது ஊர் விளையாட்டுக் கழகமான நடைபயணத்தோடு தொடர்வோம். மீண்டும் இந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது நீங்கள் எல்லோருமாக இணைந்து வந்து என்னுடைய பவனியை
உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை தோளை உயர்த்து தூங்கிவிடும் நாட்டை எடுப்போம்.
வாழ் மக்கள் அனைவரும் இனிமையான வணக்கங்கள். அன்புக்கினிய வடமாகாணத்தின் அன்பு உறவுகளை பெருந்தகைகளே, வவுனியா சமயபுரம் காரணியாக போதைப் பொருள் பாவனை எமது சமூகத்தில் வலுப்பெற்று வருகின்ற சூழலில் போதை வஸ்துக்களிடமிருந்து சந்ததியினரை போதை வஸ்துக்களற்ற வளமான எதிர்காலத்தில் வாழ வழி சமைத்துக் கொடுக்க வேண்டும் என பணிவோடும் அன்போடும் உரிமையோடும் உங்களை கேட்டு உங்கள் இருப்பிடங்களை நாடி நடைபவனியாக வந்து கொண்டிருக்கின்றேன். எனவே என்னோடு இணைந்து முடியுமான அளவு தூரத்திற்கு நீங்கள் வருகை தந்து நடைபவனியை மென்மேலும் ஆதரவு.
கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யோடு முன்னால் மொழி.